வழி நெடுகிலும் திரண்டிருந்த மக்களிடையே கலந்துரையாடிய அன்புமணி ராமதாஸ் ஆங்காங்கே நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் காவிரி பிரச்சினையை விளக்கி பேசினார். கதிராமங்கலம் சென்ற அவர் அங்கு ONGCக்கு எதிராக போராடி வரும் மக்களை சந்தித்தார். அப்போது விவசாயிகளின் நிலங்களை ONGC நிறுவனம் எப்படி ஏமாற்றி பறித்தது என்பதை சிறுவர்கள் நடித்து காட்டினர்.
என்னப்பா ஒரே பாட்டும் கொண்டாட்டமா இருக்கு?
அது ஒண்ணும் இல்லம்மா, நம்ம ஊரை சுத்தி பாரு, எவ்வளவு செழுமையா இருக்கு, பசுமை தலை விரிச்சாடுது. இதை பார்க்கும்போது மனசுக்கு ஒரே கொண்டாட்டமா இருக்குமா.
நம்ம போட்ட பிளானுக்கு தான் சரியான இடம். இங்கதான் சுத்தமான பெட்ரோல், நிலக்கரி, கச்சா எண்ணெய், மீத்தேன் கேஸ் எல்லாம் இந்த இடத்துலதான் கிடைக்குது. இதை எடுத்தா ஊர் அழிஞ்சிடும்னு போராட்டம் பண்ணுவாங்களே. இந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாம் பார்த்தா படிச்சவங்க மாதிரியே தெரியுது. யாருக்கும் இதை பத்தி ஒண்ணும் தெரியாது. நம்ம மண்ணெண்ணெய் எடுக்க போறோம்னு சொல்லி அவங்களை ஏமாத்தி எடுக்கலாம். அப்படி யாரு சொன்னாலும் பணம் கொடுத்து கரெக்ட் பண்ணிடலாம்.
விளை நிலங்களை இழந்து வாடும் விவசாயிகளின் வேதனைகளை சித்தரித்த குழந்தைகள் கதிராமங்கலத்தை காப்பாற்றுமாறு அன்புமணி ராமதாசிடம் கண்ணீர் மல்க மடியேந்தி கேட்டுக் கொண்டனர். இதனை கண்டு கண்கலங்கிய அன்புமணி காவிரி பாசன மாவட்டங்களில் இருந்து ONGC நிறுவனத்தை விரட்டும் வரை ஓய மாட்டோம் என உறுதிபட தெரிவித்தார்.
ஐயா,
எங்களை காப்பாத்துங்க ஐயா. நாங்க அகதிகளாக 2 மாசமா சாப்பிடாம உண்ணாவிரதம் எடுத்துட்டு இருக்கோம். விவசாயிகளே இருந்து நாங்க இப்ப நாங்க பிச்சை எடுக்கிறோம். நாங்க இது டிராமா இல்ல, வருங்காலத்துல இது நடக்க போது நாங்க இப்ப காமிக்கிறோம். நீங்க ஆட்சி வந்து முதல் வேலையில செய்வீங்கன்னு நினைச்சா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதாவது எனக்கு வார்த்தைகளே இல்லை சொல்றதுக்கு. இந்த சின்ன குழந்தைங்களுக்கு உள்ள அறிவு கூட அந்த ONGC காரனுக்கு இல்லை. இனியாவது ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ONGC கதிராமங்கலத்தில் மட்டுமில்ல, இந்த டெல்டா மாவட்டத்தில் இருந்து விரட்டி அடிக்கப்படுகின்ற வரை நாங்கள் ஓய மாட்டோம். எங்களுக்கு கச்சா எண்ணெய் வேண்டாம், எரிவாயு வேண்டாம், மீத்தேன் வேண்டாம், ஷேல் கேஸ் வேண்டாம். எங்களுக்கு எங்களுடைய மண் வேண்டும், நல்ல சுத்தமான தண்ணீர் வேண்டும். நம் வருங்கால சந்ததியினர் போன்ற பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு மண்ணை, நல்ல தண்ணீர் கிடைக்கின்ற மண்ணை நாம் விட்டுச் செல்ல வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் சேர்ந்து போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். இறுதி வரை நாம் எல்லோரும் சேர்ந்து போராடுவோம். ஓயமாட்டோம், ஓயமாட்டோம், ஓயமாட்டோம். இந்த ONGC அகற்றுகின்ற வரை நாம் எல்லோரும் ஓயமாட்டோம்.